ஒரு மனுஷன் வாழ்ந்தான் செத்தான் அப்படின்னு இருக்கக்கூடாது. வாழ்ந்தாலும் பிறந்தாலும் இவர மாதிரி பிறக்கணும், வாழ்ந்தாலும் இவர மாதிரி வாழணும், இறப்பும் ஒரு சரித்திரமா இருக்கணும் அப்படின்றதுக்காக வாழ்ந்தவர் தான் நம்ம விஜய் கேப்டன் ஐயா அவர்கள். ஊடகங்கள் வந்து தவறாவே அவரை சித்தரிக்கப்பட்டு சித்தரிக்கப்பட்டு அவருக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, பாக்குறவங்க இப்படியா அப்படின்ற மாதிரி தான். அவர் செய்த நல்ல விஷயங்களை வந்து அவரோட இறப்புக்கு அப்புறமா ஊடகங்கள் காமிச்ச மாதிரி அவர் இருக்கும் போதே இந்த ஊடகங்கள் காமிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா அவருக்கு ஒரு நல்ல ஒரு இது கிடைச்சிருக்குங்க. அதை வந்து ஊடகங்களும் ஒரு ஒரு பர்சன்ட் ஊடகங்கள் வந்து கண்டிப்பா பொறுப்பேத்துக்கிறான் பொறுப்பேத்துக்கணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா தப்பாவே சித்தரிக்கப்பட்ட விஷயங்களை மெயினா காமிச்சு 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 அதையே பெருசாக்கிட்டாங்க. இப்பதான் தெரியுது அவரோட நல்ல விஷயங்கள் நிறைய. இப்ப நீங்க ஊடகங்கள் காட்டுற மாதிரி நீங்க அப்ப காட்டியிருந்தீங்கன்னா கண்டிப்பா ஐயாவுக்கு ஒரு இது கிடைச்சிருக்குங்க. ஐயாவை நம்ம இவ்வளவு சீக்கிரம் மிஸ் பண்ணியே இருக்க மாட்டோங்க.
மக்கள் எல்லாமே கேப்டன் சமாதி வந்து கோயிலா கொண்டு போறாங்க. இதுக்கு என்ன காரணம்?
தெய்வம் தாங்க அவரு, தெய்வம் தான் அவர், தெய்வம் தான். தெய்வம் தெய்வமா இருந்து அவர் நல்லது நினைச்ச ஒரு மனுஷன். நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு யாரு நம்ம தெய்வம் தானே நினைக்கும். தெய்வத்தை நம்ம நேர்ல பார்த்தது கிடையாது. ஆனா எனக்கு தெரிஞ்சு நான் எனக்கு நினைவு தெரிஞ்சு நான் பார்த்த ஒரே தெய்வம் இந்த தெய்வம்னு தாங்க சொல்லுவேன். இது வரைக்கும் எல்லாரும் சொல்றாங்க எல்லாம் இது செஞ்சாரு அது செஞ்சாருன்னு.
கேப்டன்
இப்போ வரைக்கும் ஐயாவோட இதுன்னு எனக்கு எந்த இதுவும் கிடைக்கல. ஆனாலுமே ஐயாவை பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சதையும் சரி, படத்துல ஒரு ஹீரோவா பார்த்ததை விட நிஜத்துல அவர் நிறைய ஹீரோவா இருந்திருக்கிறாரு, நிஜ வாழ்க்கையவே ஹீரோவா தான் வாழ்ந்திருக்கிறாரு அப்படிங்கிறது ரொம்ப ஒரு இப்ப பார்க்கும்போதுதான் அது தெரியுது. நம்ம தவற விட்டுட்டோம், பொக்கிஷத்தை நம்ம தவற விட்டுட்டோம், அதுதான் சொல்லுவேன்.
கேப்டன் உங்களுக்கு பிடிச்ச குணம்னு என்ன சொல்றீங்க?
கேப்டன் கிட்ட பிடிச்ச குணம் என்னன்னா, பசி யார வந்தவங்களுக்கு சாப்பாடு போடுவாரு பாத்தீங்களா, அந்த ஒரு குணம். அது அது நிறைய குணத்துல அந்த ஒரு குணத்தை ஸ்பெஷலா சொல்லலாம். அதுதான்.
இப்போ கேப்டன் இல்லாத அந்த வெற்றி எடுத்த நிரப்பத்துக்கு அவரோட மகன் தான் கேட்டு நிற்கிறாரு, கூடவும் அண்ணியால் துணை நிற்கிறாரு. இப்போ கேப்டன் பண்ண நினைச்சு அந்த விட்டுட்டு போன வேலைகள் எல்லாம் அவர் பையன் கரெக்டாக புரிஞ்சு கொடுப்பான்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா பாப்பாரு.
கண்டிப்பா கண்டிப்பா செய்து
கண்டிப்பா ஐயாவோட மகன் வந்து நாம எப்படி சொல்றதுன்னா, இப்ப நான் எப்படி இருக்கணும் அந்த மாதிரி தானே என் பிள்ளைங்க இருப்பாங்க. நான் ஊருக்கே நான் நல்லது சொல்லும் போது என் பிள்ளைக்கு நான் சொல்லியிருக்க மாட்டேனா? அப்ப என் கூடவே இருந்து எல்லா விஷயத்தையும் பார்த்தேன், என் பிள்ளை எப்படி தப்பான வழிக்கு போயிரும். அதனால கண்டிப்பா ஐயாவோட மகன் வந்து மக்களை கண்டிப்பா காப்பாத்துவாங்க. நம்ம அவங்களுக்கு நம்பி வந்து சப்போர்ட் பண்ணலாங்க. ஐயாவை பார்க்கும்போது அவரு மக்கள் மேல வச்ச இந்த பற்று கண்டிப்பா அவங்க மகன்கிட்டயே இருக்கும். மக்கள் வந்து இப்ப நிறைய உணர்றாங்க, ஐயா நம்ம இப்படி ஒரு விஷயத்த நம்ம தவற விட்டுட்டோமே, கையில இருக்கும்போது கண்ணாடி பொருளோட மகிமை தெரியாது பாத்தீங்களா, கீழே போட்டு உடைச்சதுக்கு அப்புறம் தான் தெரியும், ஐயோ நம்ம அதை பத்திரமா வச்சிருந்துருக்கலாமே அப்படின்னு. அந்த மாதிரி இப்ப மக்களோட நினைப்பு வந்து உணர்றாங்க, அந்த மாதிரி உணர்றாங்க.
இப்போ மக்கள் வந்து அந்த மாதிரி உணர் உணர்ந்து இனிமேல் அப்படி ப- நம்ம தவற விடக்கூடாதுன்ற ஒரு முடிவுல இருக்காங்க.
அந்த பாதுகாப்பு வந்து கண்டிப்பா அப்படின்றதுல ஒரு முடிவுல இருக்கிறாங்க. இனிமே வந்து நம்ம தவற விடக்கூடாது, இனிமேலும் இந்த பொக்கிஷத்தையாவது நம்ம பத்திரமா வச்சுக்கிறணும் அப்படின்னு. அதுக்கு தகுந்த மக்களுக்கு வந்து இவங்களும் அந்த மாதிரியான மக்கள் கிட்ட நல்ல ஒரு சப்போர்ட் இருக்கு, மக்களுக்கு இவங்களும் நல்லா செய்வாங்க.
கேப்டன் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அரசியல் இருக்கும்போது யார் மக்கள் யாரும் காசு கொடுத்து ஓட்டு போடுறது எப்படி கிடையாது.
ஆஹ்
பட் மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் காசு கொடுத்து பழகிட்டு காசு வாங்கி பழகிட்டனால காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறதுனால தான் கேப்டன் சரியான வாய்ப்பு இருக்கும் ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
அதுதாங்க நம்ம இலவசம் இல இலவசத்தை நோக்கி மக்கள் போயிட்டு இருக்கிறதுனாலதான். இலவசம் இல்லாம தனித்து நின்னு இந்த அளவுக்கு ஒரு வாழ்ந்து இந்த அளவுக்கு இருந்த மனுஷன் அப்படின்னும் போது ஆஹ் இப்ப உணர்ந்துட்டோங்க இல்லைங்களா? மக்கள்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு எண்பது பர்சன்ட் பேர் மற உணர்ந்துட்டாங்க. என்னன்னா இலவசத்தை நோக்கி இனிமே நம்ம போக கூடாது. அப்படி நம்ம போனதுனாலதான் இன்னைக்கு நம்ம அடிமையான இது, இன்னைக்கு நம்ம என்னங்க வாழ்ந்துட்டு இருக்கோம்? அடிமையான வாழ்க்கை தாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒன்னும் அவ்வளவு பெரிய இதுலாம் கிடையாது. நிறைய விஷயங்கள்ல எல்லாமே வந்து எல்லா இடத்துலயுமே எந்த இடத்துக்கு போனாலும் இதுதான் இதுதான் அப்படின்ற மாதிரிதான் இப்ப நம்ம இருந்துட்டு இருக்கோம்.
என்ன சொல்றீங்க?
இல்லைங்க, எந்த இடத்துல போனாலும் நம்ம அடிமையா தானேங்க இருக்கிறோம். ஆமாங்க, தமிழ்நாட்டுல எங்க போனாலுமே அடிமையா தானே இருக்கிறோம். எதுவுமே வந்து நமக்குன்னு எந்த ஒரு இதுவுமே இல்லையே. மக்கள் உரிமை தொகை கொடுக்குறாங்கன்றாங்க, அதுலயுமே ஒரு நிறைய பேருக்கு கிடைக்காத ஒரு இதுவா தான் இருக்குது, எட்டாத கனியா தான் அது இருக்குது. அப்படின்னும் போது அவங்கெல்லாம் வந்து அஹ் இலவசத்தை கொடுத்து தான் அப்படி ஒரு இதுன்னு அவங்க வச்சிருக்காங்க. இலவசத்தையே காட்டாம கண்ணுல காட்டாம இந்த அளவுக்கு ஒரு மனுஷன் வாழ்ந்தாரு அப்படின்னா கண்டிப்பா அது நம்ம கேப்டன் ஐயா தான். அவருக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் கண்டிப்பா அவர் சார்பா அவங்களோட மகனுக்கு கண்டிப்பா கொடுப்பாங்க மக்கள். தெய்வத்துக்கு என்னைக்குங்க பாக்குறதுக்கு இன்னைக்கு ஒரு விடுப்பு நாள்னு என்னைக்கு இருக்கு? தெய்வத்தை பாக்குறதுக்கு விடுப்பு நாளே கிடையாது. தெய்வமா மாறிட்டாரு. அவரை என்னைக்கு வேணாலும் பார்க்கலாம், எப்போ வேணாலும். இப்ப பாருங்க, ஆஹ் இப்படி ஒரு நிகழ்ச்சி இவர் இருக்கும்போது இப்படி வந்து நம்ம பாக்குறதுக்கு தவறிட்டேன். நானே கூட சொல்றேன், அவரை ஒரு முறை கூட நான் பார்த்தது கிடையாது, ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன். ஆனா இன்னைக்கு அவரோட பாதத்தை நான் தொட்டு வணங்குற அந்த ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னும் போது கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமா இருந்தாலும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. இப்பவாச்சும் பாதத்தை தொட்டு வணங்குற வாய்ப்பு கிடைச்சதே அப்படின்னு. அவரு தெய்வமா இருக்கிறாரு, கண்டிப்பா எல்லாருக்குமே நல்லதுதான் செய்வாரு. அவரு நினைச்ச மாதிரி நம்ம இனியும் வந்து அவருக்கு நம்ம அவங்க மகனுக்கு நம்ம ஓட்டு போட்டு அவங்கள நம்ம ஜெயிக்க வச்சோம்னு சொன்னா இனி நம்ம ஓரளவுக்கு அந்த அடிமை வாழ்க்கையில இருந்து கொஞ்சம் வெளியில வரலாம் அப்படிங்கிறது நம்பிக்கை இருக்குதுங்க. கண்டிப்பா நாம வந்து ஐயாவை வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்து ஐயாவுக்கு நம்ம பார்த்துருக்கணும். கண்டிப்பா அதை நம்ம மிஸ் பண்ணிட்டோம். இப்ப வந்து நம்ம ஐயாவோட மகனை வந்து நம்ம செலக்ட் பண்ணி கண்டிப்பா ஆஹ் ஐயாவோட ஆஹ் அந்த என்ன ஒரு அவர் என்ன மன மக்களை வந்து ரொம்ப அடிமையா இருக்கக்கூடாது, எல்லாத்துக்குமே உரிமையை நம்ம கேட்கணும் அப்படின்னு அவர் ரொம்ப பாடுபட்டாரு. அவர் சொல்ற அந்த விஷயத்துக்கு அவங்க ம மகன் வந்து அதுக்காக பாடுபடுவாரு. அதுக்கு நம்ம வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஒரே குறிக்கோள். ஐயாவுக்கே அவ்வளவு சப்போர்ட் இருக்கணும் போது மகனுக்கு கண்டிப்பா இருக்காதா? வேங்கை மகன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துலதான் அவர் இருக்கிறாரு. வேங்கையோட ஃபுல் பவரும் வேங்கை மகனுக்கும் இருக்கும் இல்லையா? அதனால வந்து ஐயாவோட மகனுக்கு கண்டிப்பா ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் கிடைக்கும். மக்கள் முடிவு பண்ணுவாங்க. மக்களோட முடிவு வந்து ஐயாவோட மகனுக்காக தான் இருக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்து.
மக்களோட கருத்து.
வந்து மக்கள் தான் பதில் சொல்லணும்.
நாம வந்து ஆல்ரெடி வந்து பண்ணியிருக்கணும், அதை நம்ம தவற விட்டுட்டோம். நம்ம எல்லாம் தவற விட்ட ஒரு பொக்கிஷம். அந்த பொக்கிஷத்தை இனிமேலாவது நம்ம ஐயாவோட அந்த ஆசையை நம்ம நிறைவேற்றணும் அப்படின்னா ஐயாவுக்கு நம்ம செய்யற ஒரு நன்றி கடன் அப்படின்னா கண்டிப்பா அது இதுவாதான் இருக்கும். மகனை வந்து நம்ம போட்டியில ஜெயிக்க வச்சு அவரோட ஆசையை நம்ம நிறைவேற்றணும். எங்க தொகுதியில சப்போர்ட் இருக்குங்க, ஐயாவுக்கு நிறையவே சப்போர்ட் இருக்கு.
இருக்குங்க.
நான் இவ்வளோன்னு சொல்ல முடியாது, நிறைய சப்போர்ட் இருக்கு.
அவரோட மனசுக்கு அப்புறம் சப்போர்ட் அதிகமாக இருக்கும்.
ஆஹ் கண்டிப்பா கண்டிப்பாங்க.
ஆமாங்க, ஆமா.
ம- ம- மறைஞ்சதுக்கு அப்புறம் சப்போர்ட் அதிகமா இருக்கு. ஏன் அப்படின்னா அது வந்து அனுதாபத்தினாலன்னு சொல்லிடாதீங்க, அப்படி கிடையாது. மறந்து விட்டுட்டோமே விட்டுட்டோமே அப்படிங்கிற அந்த ஒரு அஹ், எப்படி சொல்லுவாங்க, ஆஹ் அந்த மாதிரி ஒரு குற்ற உணர்ச்சியிலேயே இப்ப மக்கள் நிறைய இருக்கிறாங்க.
முதலே பயன்படுத்திருக்கலாம், பயன்படுத்திக்கலையே அப்படின்ற ஒரு ஆர்வம்
அதுல நானுமே ஒரு ஆள் தான். ஆஹ் குற்ற உணர்ச்சி அதிகமா இருக்கு.
ஆர்வத்தோட இருக்காங்க ஜனம், ஆர்வத்தோட இருக்காங்க.
ஆஹ் ஊடகங்கள் தப்பா காமிச்சதுனால நம்ம ஏன் நம்பி இருக்கணும், அதை நம்பாம நம்ம நம்பி இருக்கலாமே அப்படின்னு. ஆஹ் ஒரு ஒரு கை தட்டினா ஓசை வராது இல்லைங்களா? எல்லாரும் சேர்ந்து தட்டினாதான் ஓசை வரும். மக்கள் எல்லாருமே சேர்ந்து தட்டுவாங்க, ஓசை இந்த வரலி அதிகமாவே வரும். கொட்டு மு கொட்டு முரசு வந்து நல்லாவே வேகமா ஒலிக்க போகுது. அந்த நாள் கண்டிப்பா கூடிய சீக்கிரம் வருங்க.
தமிழ்நாட்டு மக்கள் வந்து கேப்டன் மிஸ் பண்ணிட்டாங்க குற்ற உணர்ச்சி இருக்கான்றீங்க.
புரியலங்க.
தமிழ்நாட்டு மக்கள் கேப்டன் மிஸ் பண்ணிட்டா சொல்லிட்டு குற்ற உணர்ச்சி.
ஆமாங்க, ஆமா, ஆமாங்க.
கண்டிப்பாங்க, கண்டிப்பா குற்ற உணர்ச்சியில தான் இருக்காங்க மக்கள். ஐயோ மிஸ் பண்ணிட்டோமே மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு தான் இருக்கிறாங்க.
நம்ம மிஸ் பண்ணிட்டுமே என்ற கஷ்டம் ரொம்ப பேருக்கு இருக்கு.
ஆமா. ஆஹ் இவங்க வ- நீ- ஊடகங்கள் கொஞ்சம் இதுவா அவரை காமிச்சில்ல அப்படின்னு சொன்னா, இப்ப நீங்க தேடி தேடி அவரோட சின்ன சின்ன விஷயங்கள்லாம் போய் தேடி தேடி கொண்டு வந்து போடுறீங்க. அந்த மாதிரி நீங்க ஃபர்ஸ்டே அவரை காமிச்சிருந்தீங்கன்னா ரியல் ஹீரோ, சினிமாலயும் சரி வாழ்க்கையிலயும் சரி ரியல் ஹீரோவா தான் அவர் இருந்திருக்கிறாரு. காட்ட மறு மறுத்துட்டு இருக்கீங்களா மறைச்சிட்டீங்களான்னு தெரியல. ஆனா இப்ப வந்து நீங்க எல்லாமே தேடி தேடி போடும்போது நீங்க என்ன பண்ணிட்டீங்க, விட்- காலியான எட்ட விடுத்த இடத்த வந்து நீங்க ஃபில் பண்ணிட்டீங்க. இப்ப வந்து ஐயாக்கு வந்து ரொம்ப ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் ஆயிடுச்சு. நிறைய பேர் வந்து ச்சே நம்ம மிஸ் பண்ணிட்டோமே, இந்த மாதிரி ஒரு மனுஷனை நம்ம தவற விட்டுட்டோமே அப்படின்னு தான் யோசிக்கிறாங்க. அந்த குற்ற உணர்ச்சியிலே இருக்கிறாங்க. கண்டிப்பா இந்த முறை வந்து ஃபுல் அண்ட் சப்போர்ட் வந்து ஐயாவுக்கு, கேப்டன் ஐயாவுக்கு கண்டிப்பா இருக்குங்க.
ஒருவேளை இந்த அளவுக்கு சப்போர்ட் வந்து அவங்க உயிரோடு கொடுத்துருந்தா இன்னும் தெம்பா இருந்திருப்பாங்க இல்லையா?
ஆமா.
கண்டிப்பாங்க, கண்டிப்பா. நம்ம இந்த இவ்ளோ சீக்கிரத்துல நம்ம ஐயாவை மிஸ் பண்ணியே இருக்க முடியாது. கேப்டன்னா கேப்டனா வாழ்ந்து கேப்டனாவே இருந்தவர். எவ்வளவு ஒரு கெத்தான மனுஷனை நம்ம மிஸ் பண்ணிட்டோம் தெரியுங்களா?
இந்தப்பா
ஆஹ் ஆனா உண்மையாவே ஒரு நல்ல இதுதாங்க, நம்ம மிஸ் பண்ணிட்டோம்.
மனசு மனசு ரொம்ப உடைஞ்சிட்டாரு அவர்.
இனி வந்து கண்டிப்பா நம்ம வந்து இது பண்ண மாட்டாங்க.
மனசு ரொம்ப உடைஞ்சுதான் அவரு.
நம்ம ஏமாத்திட்டோமே, நம்ம மக்களையே நம்பி இருந்தோம், அவங்க ஏமாத்திட்டாங்களே. இப்ப நம்ம ஒரு பிள்ளைய கடைக்கு கூட்டின்னு போறோம், சாக்லேட் வாங்கி தருவோம் தான் நம்ம கூட வருது. சாக்லேட் நம்ம வாங்கி தரலன்னா அந்த பிள்ளைக்கு எப்படி இருக்கும்? நம்ம அம்மா கூட போனோம் வாங்கி கொடுக்கலையேன்னு தோணும்ல. அந்த மாதிரி இப்ப நான் வாங்கி கொடுக்காதது ஏன் தப்பு தானே? அந்த மாதிரி மக்கள் பண்ணிட்டாங்க. இனிமே வந்து அதை பண்ண மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேங்க.
தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்க ஏதாவது சொல்ல விரும்புனா என்ன சொல்லுவீங்க?
தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, கண்டிப்பா நம்ம வந்து இது வரைக்கும் இலவசத்தை நோக்கி போய் நம்ம கெட்டு நாசமா போனதெல்லாம் போதும். இனிமேலாவது கொஞ்சம் ஐயாவை மனசுல வச்சு, நம்ம ஐயாவை மிஸ் பண்ணிட்டோமே, கேப்டனை நம்ம இழந்துட்டோமே அப்படிங்கறத ஒரு மனசுல வச்சு அஹ், நல்ல ஒரு முயற்சியா எடுக்கணும். அவருக்கு வந்து அவங்க மகன் வந்து அஹ், க- இதுல நிக்கிறார் இல்லையா, நம்ம நல்ல ஒரு சப்போர்ட் கொடுத்து அவருக்கு நம்ம வெற்றி வாய்ப்பு த- தேடி தரணும் அப்படிங்கிறது தாங்க என்னோட வேண்டுகோள்.